ஹாய், வணக்கம் மக்களே. நீங்களும் டெய்லரிங் கோர்ஸ் படித்து இவங்கள மாரி இன்ஸ்டாகிராமில் கலக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதாவது நம்ம தமிழ்நாடு அரசு பார்த்திங்கன்னா இதற்கான பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறாங்க இலவசமாக. இதுக்கு இது இந்த காலம் வந்து டியூரிகேஷன் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் நடக்குது. இதோட டைமிங் பார்த்திங்கன்னா nine thirty to five thirty வரைக்கும் நடக்கும். இந்த கோர்ஸுக்கு வயது வரம்பு பார்த்திங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தஞ்சு வயது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா எட்டாவது பாஸ் பண்ணியிருந்தால் போதும். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிண்டி, அதாவது கிண்டி பஸ் ஸ்டாப் போயிட்டிங்கன்னா அது வந்து பேக் பின்னாடி நடந்து வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட் எடுத்திங்கன்னா இந்த இடம் வந்துடும். நீங்கள் முடித்தோடனேமும் சர்டிஃபிகேட்டும் அதுக்கான ஸ்டைஃபண்ட் அமௌண்ட்டும் மூணாயிரத்தி தொள்ளாயிரரூபா உங்களுக்கு கொடுத்துருவாங்க இந்த கோர்ஸில். மேலும் மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள கான்டாக்ட் நம்பரை தொடர்பு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thanks for வாட்சிங்.